காயல்பட்டினம் மக்ரூன் ஸ்பெஷலிஸ்ட் தாஹிரா பேக்கரி. வாடிக்கையாளரின் சிறப்பான சேவையில் உங்கள் தாஹிரா பேக்கரி. மக்ரூனில் இத்தனை வகைகளா? கண்டதுண்டா? பாதாம் மக்ரூன், பிஸ்தா மக்ரூன், முந்தரி macaroon, all mixed macaroon, assorted macaroon, அக்ரூட் macaroon, ஆறு வித வெரைட்டிகளில் மக்ரூன் தயாரித்து அசத்தும் உங்கள் தாகிரா பேக்கரி. உங்கள் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த கொக்கா சாக்லேட் வகைகள், கூல்ட்ரிங்க்ஸ் வகைகளும் கிடைக்கும். பட்டர் பிஸ்கட், நானகத்தா, கசகசா பிஸ்கட் போன்றவைகளும் கிடைக்கும். Cherry cake, cream cake, black box cake, honey cake, red velvet cake, white bark cake, Richie plum cake, brownie cake மற்றும் பர்த்டே கேக்குகளும் எங்களிடம் கிடைக்கும். பாதாம் ஹல்வா, முந்தரி ஹல்வா, ஃப்ரூட் ஹல்வா மற்றும் ஜேஜே ஹல்வா ஆகியவை கிடைக்கும். கருப்பட்டி தொதல், எள்ளுருண்டையும் எங்களிடம் கிடைக்கும். சீப்பணியம், வெங்காய பணியம், அடை, தம்மடை முதலியவை கிடைக்கும். மற்றும் சிப்ஸ் வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் என்று அனைத்து விதமான தின்பண்டங்களும் எங்களிடமாகவும் சுவையாகவும் கிடைக்கும். எங்களது சொந்த தயாரிப்பில் உருவாகும் பொருட்கள் அனைத்தையும் நாங்கள் உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களது நலனில் அக்கறையுடன் தயாரிக்கிறோம். வாருங்கள், அனைத்து பொருட்களையும் வாங்கி சுவைத்து மகிழுங்கள். என்றும் உங்கள் ஆதரவை எதிர்நோக்கி மக்ரூன் ஸ்பெஷலிஸ்ட் தாகிரா பேக்கரி, KTM தெரு, காயல்பட்டினம். உங்கள் ஆர்டர்களுக்கு முந்துங்கள். 7871358505 மற்றும் 7904889165 என்ற எண்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உள்ளூர் டோர் டெலிவரி இலவசம். வாருங்கள், ஆதரவு தாருங்கள். வெளியூர்களிலிருந்து ஆர்டர் செய்பவர்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி தரப்படும்.